ஆனா போற வழியில ஒரு தப்பு நடந்து போச்சுங்கய்யா சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எந்த பக்கம் போகணும்னு தெரியலையே வழிகாட்டாமல் கூகுள் மேப் வேறு ஸ்டெக் ஆயிடுச்சு யாரை கேட்கலாம் பெருசு ரோடு ரெண்டா தெரியுது சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எப்படி போறது யோ சிரிக்கிற வினை இரண்டு உண்டு நல்வினை தீவினை சொல்லி இரண்டு வாய்மை பொய்மை வழி இரண்டு நல்வழி தீய வழி உன் மதிசொல் கேட்டு இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடு நீ தேர்ந்தெடுத்த பாதையே உன் வாழ்க்கை பாதை சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வழி கேட்டா என் வாழ்க்கைக்கு வழி சொல்லுவியா அதெல்லாம் நாங்க பார்த்துப்போம் ஏதோ ஒரு வழியில நான் போய்க்கிறேன் அதெல்லாம் விடு சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எவ்வளவு தூரம்னு தெரியுமா யோ கேட்டதுக்கு பதில் சொல்லு இல்லனா வாய மூடிட்டு சும்மா சிரிச்சு கொல்லாத ராமன் வனவாசம் போன காலம் நீ போக வேண்டிய தூரம் பதினாலு வருஷம்னு நேரடியா சொல்ல மாட்டியா வாங்கிட்ட வந்து கேட்டான் பாரு கிறுக்கு கிறுக்கு கிருக்க பத்து தடவை சொல்லுவோம் பத்தாதான் எந்த பாதை வருதோ அந்த பாதையில் போவோம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இதான் நல்ல அட்ரஸ் சொன்னேன் We'll oh பார்த்த மாதிரி இங்க ஒரு சாமியார் இருக்கான் இவன் கிட்ட ரூட்டு கேட்டா சொல்லுவான் யோ இப்பதானே உன் அங்க பார்த்தேன் நான் இவ்வளவு தூரம் பைக்ல வந்தேன். அதுக்குள்ள நீ எப்படி இங்க வந்த நான் இடத்திலேதான் புரியலையே நீதான் எந்த பக்கையா போனோம் சொல்லி தொலையா பாவத்தை கடந்து வந்தவன் எந்த பாதையில போனா என்ன பாவத்தை தொலைக்காம பாதை தென்படுமா பாவத்தை சுமந்து எையத்தான் தாண்ட முடியுமா என்ன நீ சென்ட்ரல் போகணுமா உனக்கு படிக்க தெரியாதா அதோ அந்த கல்லுல சென்ட்ரல் பதினாலு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு பாரு அந்த ரோட்ல போ மறுபடியும் வாங்கிட்ட வந்து கிறுக்கு மாட்டோம் கிறுக்கு பயணம் Oh, my Oh. <laughs> என்ன இது மறுபடியும் பாதை ரெண்டா பிரியுது எந்த பக்கம் போறதுன்னு தெரியலையே என்ன சென்ட்ரல் போகணுமா உனக்கு படிக்க தெரியாது அதோ அந்த கல்லுல சென்ட்ரல் பதினாலு கிலோமீட்டர்னு போட்டுருக்கு அந்த ரூட்ல போ

என்ன சென்ட்ரல் போகணுமா உனக்கு படிக்க தெரியாதா அதோ அந்த கல்லுல சென்ட்ரல் பதினாலு கிலோமீட்டர் பார் அந்த ரூட்ல ஏதாவது சித்து வேலை பண்றியா யார் யானி எனக்கு உனக்கு என்னையா சம்பந்தம் எதுக்காக என்ன அலைய விடுற எனக்கும் எனக்குமே சம்பந்தம் இல்லாதப்போ எப்படி உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்கும் ஆனா இந்த உலகத்துல யாரும் யாரோடையும் சம்பந்தமே இல்லாம இருக்க முடியுமா யோ நான் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போகணும் எப்படி போகணும் அதுக்கு மட்டும் வழி சொல்லு நாளைக்கு துர்காஷ்டமி கனகா துர்காஷ்டமி அது முடிகிற வரைக்கும் உன்னால எங்கேயும் போக முடியாது அது முடிஞ்சதும் நீ போக வேண்டிய இடத்துக்கு நீயே போ போடா போடா போ போ பைத்தியக்கார பயலை வழி தெரியாம தடுமாறுவான் யாரெல்லாம் இந்த கிருக்க சே வழி தெரியல ஒரே இடத்துல சுத்திக்கிட்டே இருக்க ஏதோ கண்கட்டு வித்தையா இருக்கே போயிருக்கோம் மும்பைக்கு நாளைக்கு போவேண்டிதான் நல்ல வேலை கையில சரக்கு எடுத்துட்டு வந்த இதாங்க ஐயா நடந்துச்சு டேய் என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது அகோரியா சுத்தின இடத்தையே சுற்றுனானா எனக்கே கதை சொல்றியா டேய் உங்கிட்ட நான் என்னடா சொன்னேன் ஆ இருக்காத உன் உயிருக்கு ஆபத்துன்னு நான் சொன்னேனா இல்லையா ஆனா தண்ணி அடிச்சுட்டு மட்டையாய் ஏன் காதுலியா பூ சுத்துறியா ஐயா சாமி சத்தியமா சொல்றேன் நான் சொன்னபடிதான் எல்லாமே நடந்துச்சு டேய் போதும் நிறத்துடா விதிய மதியால வெல்லலான் சொல்லுவாங்க ஆனா ஓ விதி சாவனுன்னு இருக்கு டேய் அதில் இருந்து நீ தப்பிக்கணும் உன்னை இந்த ஸ்டேட்லயே இருக்காதன்னு நான் அப்பவே சொன்ன நீ அத ஒரு பொருட்டா மதிக்காம கதையாட சொல்ற கதை ஐயா என்ன நம்புங்க ஐயா நிஜமா நான் தான் சொல்றேன் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காத நான் ஏன் இவ்வளவு பதட்டப்படுறேன்னு உனக்கு புரியுதாடா கூட்டாளி பாலுவ நேத்து குன்னுட்டாங்கடா ஐயா என்ன சொல்றீங்க ஆமோண்டா சேகர சிங்கம் அடிச்சு கொன்னுடுச்சுடா இவனை முதல்ல கடிச்சு கொன்னிடுச்சுன்னு வீடியோ காட்டுறாங்கடா துர்காக்கு பிண்ட கொடுக்க போய் குளத்துல முங்கி எழுந்தா அந்த குளத்துல அவன் துண்டு துண்டா மதக்கிறான்டா அவன் கதி உனக்கு மந்திர கூடாதுன்னு நான் தலப்பாடா அடிச்சுக்கிட்டேன் ஆனா நீ என்னடா முட்டாள் முட்டாள் ஐயா சாமி மேல சத்தியம் பண்ணிட்டேன் ஆனா நீங்க இப்போ நம்ப மாட்டீங்களே நான் ஒரே இடத்துலதான் சுத்திக்கிட்டே இருந்தேன் சரி இப்ப நீ எங்க இருக்க ஐயா வீட்டுலதான் இருக்க ஐயா நீ அங்க இருக்க யாருக்காவது தெரியுமாடா தெரியாது கையா நான் ஊரை விட்டு தான் போயிட்டேன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க கதவே சாத்தி தான் வச்சிருக்கேன் இப்ப நான் சொல்றது நல்ல கவனமா கேளு சொல்லுங்க இன்னைக்கு எனக்கு ஒரு போன் வந்துச்சு சரியா ஆறு மணிக்கு நீயாவே அந்த போலீஸ்காரிகிட்ட மாட்டிப்பான்னு எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு அடுத்த ஒரு மணி நேரத்துல உன்னை காவு வாங்கிடுவாங்களாம் நீ இந்த ஊர்லயே இருக்க மாட்டேன்னு நம்பனடா எதுக்கு போன் பண்ணி பார்க்கலாம்னுதா உனக்கு நான் கால் பண்ண முட்டாள் நீ இங்க தான் இருக்க இத பாரா நீ மாட்டா உன் உயிருக்கும் ஆபத்து உயிர் பயத்துல எங்களை காட்டி கொடுத்தா என் மொத்த குடும்பத்துக்கே ஆபத்து ஏய் நான் என்ன சொல்றேன்னு புரியுதா ஐயா என் உசுரே போனாலும் உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேன் ஆனா என்ன கொண்டுடுவாங்களே இப்ப கேளு முட்டாள் சரி நான் இருக்கிற இடம் யாருக்குன்னு தெரியாதுன்னு சொல்ற ஆனா எனக்கு ஃபோன் பண்ணவளோ நீயா நந்தினிய தேடி போய் மாட்டிப்பன்னு சொன்னா அதனால எக்காரணத்தை கொண்டு நீ இருக்கிற அந்த இடத்தை விட்டு எங்கேயும் போக ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மாட்டிக்கிட்டு அப்புறம் உன் உசுருக்கு நான் உத்தரவாதம் கிடையாது நான் எங்கேயும் போக மாட்டேன் நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கேன் சரி ஏதாவது ஆபத்துன்னா உடனே எனக்கு கால் பண்ணு சரியா சரிங்கய்யா ஐயோ பாளு செத்துட்டானா தை ஜனா ஹ இந்த பாஸ்கர் வீட்டை சொத்தி நம் ஆளுங்களை நைக்கவை அவன் வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது அவனா போய் கிட்ட மாட்டிக்க கூடாது ஆனா அவனை ஏழு மணிக்கு யாரு கொல்ல வர்றாங்களோ அவங்கள நந்தினி கிட்ட மாட்டி விடணும் அந்த கொலகாரியை நந்தினிய விட்டே அரச் பண்ண வைக்கனும். இதா, இப்ப நம்ம பலான் புரிஞ்சுதா? புரிஞ்சுது உடனே ஆளுங்களுக்கு போன் பண்ணி, பாஸ்கர் வீட்டை சுத்தி, தலமரவா எல்லாரியும் நிக்க வைக்கிறேன். அப்பா யாருன்னு போய் பாரு சரிப்பா என்னடா அந்த வராஜ இப்போதைக்கு நீ நம்ம ஆளுகளுக்கு போன் பண்ண வேண்டாம் நந்தினி நம்ம வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கான்னு தெரியல வா போய் பாப்போம் வாங்க மேடம் இப்போ உங்க உடம்பு பரவாயில்லையா என்ன மேடம் என்ன அப்படி பாக்குறீங்க ஒண்ணும் இல்ல எங்க யாரையும் காணும் இருங்க நான் எல்லாரையும் கூப்பிடுறேன் வாங்க உட்காருங்க மேடம்

அது இன்னைக்கு உறுதி ஆயிடுச்சு என்ன மேடம் சொல்றீங்க ஆமாம் அசோக் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு கால் வந்துச்சு ஒரு லேடி தமிழும் தெலுங்கும் கலந்து பேசினா அவள் ஏற்கனவே என்கிட்ட பேசிருக்கா. காட்டுக்குள்ள ஒருத்தன் கிட்டே இருந்து அஞ்சு கோடி ரூபாய் பணத்தை பறிமுதல் பண்ணனே அந்த தகவலை கொடுத்தவ தான் இன்னைக்கும் பேசினா அவ உனக்கும் கால் பண்ணிருக்காளா அப்ப எல்லாம் அவளோட திருவிளையாடல் தானா மேடம் ஃபோன் பண்ண அந்த லேடி யார் மேடம் பட்டி பாவி எல்லா சேட்டையும் இவ்வளவு பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத அப்பாவை மாதிரி கேள்வி கேட்கிறாளே ஐயோ நான் மாட்டு போறனே அவ யாருன்னு தெரியல துர்கா தன்னை யாருன்னு சொல்லிக்க மாட்டேங்கிறா அதோட அவ ஒரு பிரைவேட் நம்பர்ல இருந்து கூப்பிடுறா அந்த நம்பரை வச்சு யாருன்னு கண்டுபிடிக்க முடியல ப்ராசஸ் போயிட்டு இருக்கு என்ன சொல்றீங்க மேடம் அந்த லேடி அப்படி சொன்னதுக்கும் எங்க வீட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும் சொல்றேன் அசோக் எனக்கு போன் வந்தப்போ நாங்க இந்த காலை டேப் பண்ணது மட்டும் இல்லாம நெட்வொர்க் ஏரியாவையும் அவுட் அதுல டவர் இந்த தான் காட்டுது எங்க ஆமா இப்ப புரியுதா இந்த வீட்டுக்கும் அந்த ரவுடிங்களுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு நான் சொன்னது சரியாயிடுச்சா மேடம் உங்ககிட்ட இந்த லேடி தெலுங்குல பேசினதா சொன்னீங்களே இங்க யாரு தெலுங்கு பேசுவா வீணாக்காவுக்கு கடப்பாதான் சொந்த ஊரு ஆனால் வீணாக்கா அப்படி பேசிருக்க வாய்ப்பே இல்லையே ஏய் துர்கா நீ சும்மா இருக்க மாட்டியா ஆ மேடம் எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை வீணா ஓ நீ ஏன் டென்ஷன் ஆகுற யார் பேசினாங்கங்கிறது இப்போ தெரிஞ்சிடும் எப்படி மேடம் கால டேப் பண்ணியிருக்கோன்னு சொன்னேன்ல உம் இங்க இருக்கிற லேடிஸ் வாய்ஸ் நான் டெஸ்ட் பண்ணனா யாரோட குரல் மேட்ச் ஆகுதோ அவங்க தான் கால் பண்ணிருப்பாங்க அந்த குரல் எனக்கு நல்ல பழக்கமான குரல் தான் ஆனா அத உடனே ஐடென்டிஃபை பண்ண முடியல இப்ப கண்டுபிடிச்சிடலாம் வசம்ம மாட்டிக்கு போறனே ஏ இதுக்கு தானே கூத்து விட்டியோடி அச்சோ எப்படி மாட்டிக்கு நான் நினைக்கலே வீணா அப்படி போவி என்ன கோத்து விட்டுட்டு இவ்வளவு கூலா இருக்க என்ன நடக்க போதோ தெரியலையே என்ன காப்பாத்துடி காப்பாத்தணுமா பாவம் செஞ்சல ஒண்ணுபவிடி நீ நாங்க ரெக்கார்ட் பண்ண வாய்ஸும் இங்க இருக்கிற லேடிஸ் வாய்ஸும் மேட்ச் பண்ணி பார்த்து அத வச்சு எனக்கு கால் பண்ணது யாருன்னு நான் இப்ப கண்டுபிடிக்க போறேன் அதுக்கு அதுக்குதான் இந்த மிஷின் குரலை மாத்தி பேசினாலும் இந்த மிஷின் காட்டி கொடுத்துரும்